இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மன மேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒரு காலத்தில் ஸ்பெயின் நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான். அவன் மிகவும் கர்வமும் பெருமையும் பிடித்தவனாய் இருந்தான். தன்னை எல்லோரும் கனம் பண்ண வேண்டும் என்று நினைத்திருந்தான். அவனோ யாரையுமே மதிக்க மாட்டான். வேலைக்காரரை மிகவும் வருத்தப்படுத்தி வந்தான். அவன் கொடுக்கும் கஷ்டத்தை பொறுக்க முடியாத வேலைக்காரர்கள் அவன் கர்வத்தை அடக்கும்படி ஒரு உபாயம் பண்ணினார்கள். ஓர் இரவு இளவரசன் தூங்கிக் கொண்டிருந்த அறை கதவின் எதிரே ஒரு பெரிய கண்ணாடியை சாத்தி வைத்தார்கள். மறுநாள் காலை இளவரசன் தன் படுக்கையிலிருந்து வெளியே வந்தவுடன் ஒரே திகைப்பில் ஆழ்ந்து விட்டான். காரணம், அவனுடைய கோர உருவத்தை அன்றுதான் அவன் முகம் பார்க்கும் கண்ணாடியில் பார்த்தான். தன்னை பற்றி அவன் கொண்டிருந்த மேட்டிமை அன்றோடு ஒழிந்தது. அந்த இளவரசன் சிறு பிள்ளையாய் இருக்கும்போது அவனுக்கு அம்மை நோய் வந்திருந்தது. அதிலிருந்து அவன் சுகமடைந்தான். ஆனால் அவன் முகத்தில் மிகவும் அருவருப்பான முறையில் அம்மை தழும்புகள் இருந்தன. அவன் தன் அசிங்கமான முகத்தை பார்த்து கவலைப்படக்கூடாது என்று எண்ணி அரண்மனையில் இருந்த கண்ணாடிகளை எல்லாம் அவன் பெற்றோர் அகற்றி விட்டிருந்தனர். ஆகவே தன் சிறு வயது தொடங்கி தன்னுடைய உருவத்தை பார்த்திராத அவன் அன்று கண்ணாடியில் தன் முகத்தை கண்டதும் கர்வம் நீங்கி திருந்தினான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மன மேட்டிமையுள்ள எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று வேதம் கூறுகிறது. தேவன் அருவருக்கிற காரியங்களில் ஒன்று மனமேட்டிமை. இது எப்பொழுது ஒரு மனிதனுக்குள் வருகிறதோ அப்பொழுதே அவன் மரணத்துக்கு பாத்திரவானாகிறான். ஒரு சிலர் ஆஸ்தி அந்தஸ்துகள் கூடும்போது கர்த்தரை மறந்து மனமேட்டிமை கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட சுபாவம் உடையவர்களை கர்த்தர் நொறுக்கி போடுகிறார். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டில் வாசிக்கிறோம். வேதாகமத்தில் உசியா ராஜாவை குறித்து பார்க்கும் பொழுது அவன் மன மேட்டிமையின் நிமித்தமாக விழுந்து போனான். உசியா ராஜா பதினாறு வயதில் யூதாவின் மேல் ராஜாவாகி ஐம்பத்தி இரண்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டான். இவன் தன் தகப்பனைப் போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனை அதிகமாய் தேட ஆரம்பித்தான். இதனால் கர்த்தர் அவன் காரியங்களை எல்லாம் வாய்க்கும்படி செய்தார். அவனுக்கு விரோதமாக எழும்பின எல்லா சத்துருக்களையும் முறியடித்தான். அநேகர் அவனுக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். இதனால் அவனுடைய கீர்த்தி எகிப்து தேசம் மட்டும் எட்டினது. அவன் மிகவும் பலன் கொண்டான். அவனுக்கு பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும் அநேக ஆடு மாடுகளும் மலைகளிலேயும் வயல் வெளிகளிலேயும் பயிர்க்குடிகளும் திராட்சை தோட்டக்காரர்களும் உண்டாயிருந்தார்கள்.
ஆனால் அவனுடைய ஆஸ்தி அந்தஸ்து கூடின வேளையில் அவன் இருதயம் மேட்டிமை கொண்டது. அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். ஆசாரியர்கள் தவிர வேறொருவரும் பலிபீடத்திற்கு தூபம் காட்டக்கூடாது என்பது கர்த்தருடைய பிரமாணம். அந்த பிரமாணத்தை மீறினான். இதனால் கர்த்தர் அவன் மேல் கோபம் கொண்டு அவனை அடித்தார். அவனுடைய நெற்றியில் குஷ்டரோகம் தோன்றிற்று. அவன் தன் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாயிருந்து மரித்து போனான். ஆம் பிரியமானவர்களே, மனமேட்டிமையின் விளைவு ஒரு மனிதனை பிரமாணத்தை மீற வைக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் மனமேட்டிமை வராமல் காத்து கொள்வது அவசியம். நம் தேவன் ஐஸ்வர்யத்தில் பெரியவர், தம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். ஆசீர்வாதங்கள் வரும்போது மனமேட்டிமை கொள்ளாமல் தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள். சத்திய வேதமாகிய கண்ணாடியை தினமும் பார்த்து வந்தால் கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத காரியங்கள் யாவும் நம் ஜீவியத்திலிருந்து நீங்கி போய்விடும். நீங்கள் அந்த கண்ணாடியை ஒழுங்காக பார்க்கிறீர்களா? கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையும் பெருமை, அகந்தை, மனமேட்டிமை எங்களுக்குள்ளே வராதபடி அப்பா சத்திய வேதத்தை நாங்கள் வாசித்த ஆண்டவரே ஸ்தோத்திரப்படைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் ஆண்டவரே சரியாய் கை கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.